என் இனிய பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கார்த்திகை தீபத்தை பற்றி தான் பேச போகிறோம். எந்த நாளில் விளக்கேற்றலாம், எப்படி விளக்கேற்றலாம் அப்படிங்கிற விவரம் எல்லாமே இந்த வீடியோவில் நான் கொடுக்குறேங்க. ஒரு சிலர் வந்து பரணி தீபத்தன்னைக்கு ஆரம்பித்து அடுத்து வர 2 நாட்களுக்குமே விளக்கேற்றுவோம். ஒரு சிலர் வந்து மகா தீபத்தன்னைக்கு ஆரம்பித்து, அதாவது பரணி தீபத்துக்கு மறுநாள் ஆரம்பித்து அதுக்கடுத்து வர்ற 2 நாட்களுமே விளக்கேற்றுவோம். இந்த மாதிரி நம்ம விளக்கேற்றும் விழா வந்து வீட்டில் எல்லாருமே வந்து கார்த்திகை தீபத்தன்னைக்கு பண்ணிட்டு இருக்கோம். இந்த பரணி நட்சத்திரத்தன்னைக்கு விளக்கேற்றுறதுல என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, முன்னோர்களுக்கு மிகவும் உகந்ததுங்க. அது இல்லாமல் நமக்கு வந்து பாப விமோச்சனம் கிடைக்கும். பாப விமோச்சனம் அப்படின்னா நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த தவறுகள் இறைவனை வேண்டி நம்ம அந்த விளக்கேற்றும் போது அதிலிருந்து நம்ம விடுபடுவோம். இதுதான் வந்து ஐதீகம். அப்புறம் வந்து யம பயம் போக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குங்க. அதனால நம்ம வந்து பரணி தீபத்தன்னைக்குலேருந்தே விளக்கேற்றுறது சிறப்பு. இந்த பரணி தீபத்தன்னைக்கு நம்ம எப்படி விளக்கேற்றணும் அப்படின்னா 5 விளக்குகள் கண்டிப்பாக ஏற்றணுங்க. 5 விளக்கு மட்டும்தான் ஏற்றணுமா அப்படின்னா 5 விளக்கு ஒரே தட்டில் வச்சு அந்த தட்டில் நம்ம ஒரு சின்ன கோலம்லாம் போட்டு ஒரே தட்டில் வச்சு நம்ம மண் விளக்குகள் 5 விளக்கு ஏற்றிடலாம். நம்ம சாமி விளக்கு ஏற்றுறதெல்லாம் கணக்கு இல்லைங்க. இது மட்டும் தனியாக 5 விளக்கு ஏற்றணும். இந்த 5 விளக்கு எதை குறிக்குது அப்படின்னா பஞ்சபூதத்தை குறிக்குதுங்க. பஞ்சபூதம் வந்து நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று. இதனால எந்த பாதிப்பும் நமக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விளக்கை நம்ம ஏற்றி வழிபடுறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சிலோன்லேயே பாருங்க, அப்படியே தண்ணினால எவ்வளோ அழிவு, மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. போன வருஷம் நம்ம நாட்டிலையுமே அந்த மாதிரி சென்னையில் எல்லா பக்கமே அப்பப்போ நடந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி தான் பஞ்சபூதங்கள்னால நமக்கு வந்து எந்த அழிவும் வரக்கூடாது, பேரழிவுலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்காக தான் நம்ம இந்த விளக்குகள் ஏற்றி வீட்டில் வந்து வழிபடுறோம். விளக்கு ஏற்றுனாவே வீடு வந்து ஜெகஜோதியாக இருக்கும், ஒரு ஒளி கிடைக்கும், அடுத்து நமக்கு வழி பிறக்கும், நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்கும், நம்ம எதிர்காலம் நல்லா இருக்கும், விருட்சமாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம விளக்கு ஏற்றுறோங்க. இந்த 5 விளக்குகள் எப்படி ஏற்றணும் அப்படின்னா நெய் விளக்கால் ஏற்றுறது சிறப்பு. இந்த நெய் விளக்கால் 5 விளக்குகள் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டில் முற்றத்தில் ஒவ்வொரு ரூம்லையும் சமையல் அறையில் பின்பக்கம் வீட்டு வாசல் நிலை, வீட்டு நிலைப்படி எல்லா இடத்துலையுமே நம்ம ஏற்றலாம். ஆனால் சாமி இடத்துல கண்டிப்பாக 5 விளக்குகள் ஏற்றணும். அதுக்கு மேற்பட்டு நமக்கு எவ்வளோ விளக்குகள் பிரியுமோ அந்த அளவுக்கு நம்ம விளக்கு ஏற்றிக்கலாங்க. இந்த மாதிரி தான் இந்த பரணி கார்த்திகை அன்னைக்கு நம்ம விளக்கேற்றும் விழாவை தொடங்கணும். சாதாரணமாக விளக்கேற்றுறது வந்து 6 மணிக்கு விளக்கேற்றுவோம். 6 மணிக்கு மேற்பட்டு 6:15 6:30 இந்த மாதிரி நேரத்தில் விளக்கேற்றுவோம் மாலை நேரங்களில். அதுவும் வந்து ஊருக்கு முன்னே விளக்கேற்று அப்படிங்கிற ஒரு பழமொழி கூட இருக்குது. ஆனால் இந்த பரணி நட்சத்திரம் பிறக்கிறதே வந்து 6:25 இந்த மாதிரி நேரத்துக்கு தான் பரணி நட்சத்திரமே வருதுங்க. அதனால 6:25க்கு மேலே தான் நம்ம வந்து விளக்கேற்றணும். 6:30 மணிக்கு விளக்கேற்றுறது சிறப்பு. இந்த மாதிரி நம்ம வந்து பரணி நட்சத்திரத்தன்னைக்கு விளக்கேற்றி வழிபடுறது சிறப்புங்க. இந்த கார்த்திகை தீப திருநாள் வந்து சிவனுக்கும் முருகனுக்கும் உகந்ததுங்க. பரணி தீபத்தன்னைக்கு வந்து பிரதோஷமும் வர்றது இன்னொரு சிறப்பு. அதனால வந்து நம்ம சிவபெருமானை வழிபடுதல் நலம். நம்ம வந்து பக்கத்தில் இருக்க சிவன் ஆலயங்களுக்கெல்லாம் கூட நம்ம செல்லலாம். அடுத்த நாள் வந்து மகாதீபம். இந்த மகாதீபம் எப்போ ஏற்றணும் அப்படின்னா, நமக்கு மகாதீபம் ஏற்றுறதுக்கான நேரம் மாலை 6 மணிக்கு ஏற்றலாங்க. 6 மணிக்கு அண்ணாமலையார் தீபம் வந்து ஏற்றுவாங்க. அந்த அண்ணாமலையார் தீபத்தை நம்ம எல்லாருமே நேரில் போக முடியாது இல்லைங்களா? எல்லாருமே இப்போ வீட்டில் வந்து டிவியில் பார்க்குறோம். அந்த அண்ணாமலையார் தீபத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏற்றுறது சிறப்பு. இந்த மகா தீபத்தன்னைக்கு நம்ம விளக்கேற்றும் போது வாசலில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் விளக்கு கொண்டு வந்து நம்ம வந்து சாமி இடத்துல ஏற்றுங்க. ஏன்னா வாசல்ல இருந்து மகாலட்சுமியை நம்ம வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வர்ற மாதிரி ஒரு ஐதீகம். இந்த மகா தீபத்தன்னைக்கு எத்தனை விளக்குகள் ஏற்றலாம், பழைய விளக்கு ஏற்றலாமா? நிறைய சந்தேகம் வரும் எல்லாருக்கும். பழைய விளக்குகள் ஏற்றலாம், இருந்தாலும் நம்ம வந்து புது விளக்கு வாங்கி ஏற்றுறது தான் சிறப்பு. புது விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்க பழைய விளக்குகளையும் ஏற்றலாம். வருஷத்தில் ஒரு முறை ஏற்றுறோம். நம்ம வந்து புது விளக்குகள் அதிகமாக பயன்படுத்துறது சிறப்புங்க. இந்த மகா தீபத்தன்னைக்கு 27 விளக்கு வீட்டில் ஏற்றுறது நலம். இதில் ஒரு விளக்காவது நெய் தீபம் போட்டுட்டு மீதி விளக்கு எல்லாமே ஏற்றலாம். இல்லை எங்களால் வந்து 51 தீபம், 101 தீபம் இந்த மாதிரியெல்லாம் ஏற்ற முடியும் அப்படிங்கிறவங்க வந்து தாராளமாக ஏற்றிக்கலாங்க. வீட்டில் வந்து நல்ல ஒளி இருக்கிறது வந்து நமக்கு மனசுக்கும் திருப்தியாக இருக்கும், நம்ம வாழ்க்கையிலேயும் ஒளி கிடைக்கும். அதனால் தீபத்திருநாளை வந்து நல்லா விளக்கேற்றி எல்லாருமே கும்பிடலாங்க. அப்புறம் இந்த விளக்கை சுத்தம் செய்கிறது இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நாள் முன்னாடியே நம்ம சுத்தம் பண்ணி வச்சிடணும். பழைய விளக்காக இருந்தால் அதை வந்து கொஞ்சம் வெந்நீர் விட்டு சர்ஃபு போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு வெயிலில் காய வச்சு அதில் திரி போட்டு நம்ம வந்து கொஞ்சம் முன்னாடி ஒரு 2 மணி நேரம் முன்னாடியே எண்ணெயெல்லாம் ஊற்றி வச்சுட்டா நம்ம விளக்கேற்றும் போது அந்த விளக்கு வந்து நின்று எரியுங்க. புது விளக்காக இருந்தாலுமே நம்ம அதை வாங்கிட்டு வந்து தண்ணியில் ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை எடுத்து தொடச்சி நம்ம வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம திரி போட்டு எண்ணெயோ நெய்யோ விட்டு நம்ம விளக்கேற்றலாங்க. இல்லை விளக்கேற்றும் போது கோலம் போட்டு மங்களகரமாக விளக்கேற்றுறது சிறப்புங்க. சாமி இடத்துலையும் சின்னதாக ஒரு கோலம் போட்டு சாமிக்கெல்லாம் பூ போட்டு நம்ம மங்களகரமாக வழிபடுறது மிக மிக சிறப்புங்க. அப்புறம் நம்ம எந்த திசையில் விளக்கேற்றலாம் அப்படிங்கிற சந்தேகமும் ஒரு சிலருக்கு வரும். நம்ம வந்து கிழக்கு நோக்கி தாராளமாக ஏற்றலாம். கிழக்கு பகுதியில் நம்ம விளக்கேற்றும் போது நம்முடைய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து சுபிட்சம் பிறக்கும். மேற்கு பார்த்து நம்ம விளக்கேற்றலாம். அதாவது சாமியை பார்த்து நம்ம விளக்கேற்றுவோம் இல்லைங்களா, அதுவுமே நல்லதுதான். நமக்கு ஏற்பட்டிருக்கும் கடன்கள் மற்ற தொல்லைகள் எல்லாமே மேற்கு பார்த்து ஏற்றுறதுனால நமக்கு அதிலிருந்தெல்லாம் விடுபடுறதுக்கு ஒரு வழி கிடைக்கும். வடக்கு பார்த்து ஏற்றலாமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வடக்கு பார்த்து தாராளமாக ஏற்றலாங்க.
திருமண தடைகள் நீங்கும். ஆனால் தெற்கு பார்த்து மட்டும் கண்டிப்பாக விளக்கு ஏற்றக்கூடாதுங்க. இந்த தீப திருநாளில் ஏன் இந்த மாதிரி எல்லாம் நம்ம விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னா, சிவபெருமான் ஜோதி வடிவமாய் நமக்கு சொரூபமாய் காட்சி கொடுத்தார் அப்படிங்கிறது தாங்க. அப்புறம் முருகப்பெருமானும் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு கார்த்திகேயன்கிற பெயரோட முருகனுக்கும் சிறப்பான நாள் இந்த நாள். அதனால நம்ம முருகனுக்கும் சிவபெருமானுக்கும் உரிய இந்த நாளில் நம்ம தீபம் ஏற்றி வழிபடுவது நம்முடைய நல்ல எண்ணங்களை வளர்த்து கெட்ட எண்ணங்களை எல்லாம் போக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த தீப திருநாளுக்கு உண்டு. அதனால நம்ம தீப வழிபாட்டை வீட்டில் ரொம்ப சிறப்பாக விமர்சையாக செய்தல் நலம். இந்த தீப திருநாள் அன்னைக்கு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்காக நம்மளால் முடிஞ்சதை செய்யலாம். ஒன்றுமே முடியலையா, சாதாரண ஒரு வெத்தலை பாக்கு எலுமிச்சம்பழம் வச்சுட்டு ஒரு பால் வச்சா கூட போதுங்க. ஒரு கற்கண்டு வீட்டில் திராட்சை இருக்கும், அந்த மாதிரி வச்சா கூட போதும். நம்மளால் முடியும் அப்படின்னா பட்சணங்கள் செய்யலாம். கார்த்திகை அப்பம் செய்யலாம், கார்த்திகை பொரி செய்யலாம், அவல் பொரி செய்யலாம், ஒரு பாயசம் கூட செஞ்சு நம்ம நைவேத்தியம் பண்ணலாங்க. நம்மளால் என்ன முடியுதோ அதை செஞ்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு நம்மளும் சாப்பிட்டுக்கலாம். இந்த மகா தீபத்தன்னைக்கு சிவன் கோவில்கள் எல்லாத்துலேயுமே நல்லா விமர்சையாக வழிபாடு நடக்கும். நம்ம முடிஞ்சால் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். அப்புறம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொக்கப்பனை கொளுத்துதல் அப்படிங்கிற நிகழ்ச்சி நடக்கும். நான்லாம் நிறைய பார்த்துருக்கேங்க சொக்கப்பனை கொளுத்துதல். அந்த சொக்கப்பனை கொளுத்தும் போது அதுலேருந்து விழுகிற அந்த குச்சியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் தோட்டத்தில் நம்ம பந்தல்லாம் போடும்போது அதில் ஒன்று வச்சு போடுறது ரொம்ப நல்லதும்பாங்க. இந்த சொக்கப்பனை கொளுத்துதல்ங்கிறது எதுக்காக வந்துச்சு அப்படின்னா, விலங்குகள் எல்லாத்துக்குமே வெளிச்சம் வேணும். நம்ம வீட்டுக்கு வெளிச்சம் கிடைக்குது இல்லைங்களா, அது மாதிரி ஐந்தறிவு உள்ள ஜீவன்களுக்கும் வெளிச்சம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமானால் உருவாக்கப்பட்டது தான் இந்த சொக்கப்பனை கொளுத்துதல் அப்படிங்கிற நிகழ்ச்சியும். இதை பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சிவன் கோவில் இருந்துச்சுன்னா நீங்கள் மகா தீபத்தன்னைக்கு கோவிலில் போய் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கலாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படியே நல்லா ஆள் உயரத்துக்கு மேலே அந்த சொக்கப்பனை கொளுத்தி எரியறதை பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். அதை பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
சாதாரணமாக சாமி இடத்துல விளக்கேற்றி வழிபட்டாலே நமக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும் இல்லைங்களா? அதுவும் கார்த்திகை தீபத்தன்னைக்கு எல்லா விளக்கும் வீட்டில் ஏற்றி ஜெகஜோதியாக இருக்கும்போது இன்னுமே ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்குங்க.
அதனால் நம்ம இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு வீடு முழுக்க ஜெகஜோதியாக விளக்கேற்றி எல்லாரும் அந்த சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் எல்லா வல்ல இறைவனையும் வணங்கி நம்மளுக்கும் நல்லதே நடக்கணும்னு எல்லாரும் வேண்டிக்கலாங்க. கார்த்திகை அன்னைக்கு நம்ம விரதம் இருக்கிறவங்களும் இருக்கலாம், முடிகிறவங்க இருக்கலாம், இல்லைன்னா நம்ம குளிச்சுட்டு காலையில் சாப்பிட்டுக்கலாங்க. எனக்கு எப்போவுமே கார்த்திகை தீபத்தன்னைக்கு வீடு முழுக்க விளக்கேற்றுறது ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒன்றுங்க. அதனால் நான் மண் விளக்குகள் நிறையவே வாங்கிடுவேன். நம்ம இந்த பழைய விளக்குகளை எல்லாம் என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் சிலருக்கு வரலாம். ரொம்ப பழசாயிடுச்சு அப்படின்னா அதை நம்ம கொண்டு போய் நீர்நிலைகளில் விட்டுறலாங்க.
விட்டுட்டு நம்ம புது விளக்கு வாங்கி ஏற்றிக்கலாம். இதனால் வந்து அந்த மண்பானை இந்த விளக்கு செய்கிறவங்களும் பயனடைகிறாங்க இல்லைங்களா? நம்ம பழசையே வச்சு ஏற்றிட்டு இருந்தோம் அப்படின்னா அவங்கெல்லாம் எவ்வளோ விளக்கு செஞ்சு விற்கிறாங்க, இதனால் அவங்களும் பயனடைவாங்க. அதனால் வந்து நம்ம விளக்கு வாங்கிக்கிறது அவங்களுக்கும் ஒரு வகையில் பயனாக இருக்கும், நமக்கும் மனசுக்கு நல்லாயிருக்கும், நம்ம வீடும் வந்து ஜெகஜோதியாக இருக்கும். அதனால் கூடுமான வரைக்கும் புது விளக்குகள் வாங்கிக்கிங்க. நான் வந்து பழைய விளக்குகளும் கொஞ்சம் வச்சுருக்கேன். பழசு அப்படின்னா ரொம்ப பழசெல்லாம் கிடையாதுங்க. 20-30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் எல்லாமே நான் வந்து கொஞ்சம் நீர்நிலைகளில் விட்டுட்டேன். இப்போ சமீபத்தில் 2-1 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து புது விளக்குகள் தான் நான் எப்பயுமே வாங்கிப்பேங்க. இந்த விளக்குகளையுமே நம்ம சுத்தம் பண்ணதுக்கப்புறம் அதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறமா விளக்கேற்றுறது சிறப்பு. விளக்கேற்றுற இடத்துல அந்த முகத்தில் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்காதீங்க. ஏன்னா வந்து அந்த விளக்கோட திரிப்பெட்டு அது கருகிடும். அதனால் நம்ம வந்து மற்ற இடங்கள்ல மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கேற்றுறது சிறப்புங்க. அப்புறம் நம்ம குத்து விளக்கெல்லாம் ஏற்றுறோம் அப்படின்னா குத்து விளக்குக்கு கீழே தண்டு பகுதியில் கொஞ்சம் பூ சுற்றலாம். அதே மாதிரி மேலே பீடத்துலேயும் கொஞ்சம் பூ வச்சு விளக்கேற்றுறது சிறப்புங்க. இதுக்கு முந்தின வருஷமெல்லாம் கார்த்திகை தீபத்தை பற்றி நான் வீடியோ கொடுத்துருக்கேங்க. அதுல எல்லாம் வந்து பொரி உருண்டை கொடுத்துருக்கேன், கடலை உருண்டை கொடுத்துருக்கேன், அவல் இனிப்பு அவல் எப்படி செய்கிறது, பொரி அவல் அந்த மாதிரி வீடியோவும் கொடுத்துருக்கேன். இது எல்லாமே நீங்கள் பார்த்து செய்யுங்க. இனிப்பு அப்பம் கூட கொடுத்துருக்கேன். கோதுமை மாவில் வெல்லம் போட்டு எப்படி அப்பம் செய்யறது அப்படிங்கிறது கூட கொடுத்துருக்கேன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த கார்த்திகை தீபம் பற்றிய தகவல்கள் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. நீங்களும் எல்லாரும் கார்த்திகை தீபத்தை ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுங்க. எல்லாரோட இல்லங்கள்லையும் மகிழ்ச்சி பெருகணும், சந்தோஷமாக இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனை நம்ம எல்லாரும் வேண்டுவாங்க. மறுபடியும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட இந்த சீசனில் பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.